பணமா பயமா?
ஒரு சின்ன பையன் போனான். காட்டை ரசித்து பார்க்கலாம் அப்படின்னு. காடு ரொம்ப அழகாக இருந்தது. காட்டை ரொம்ப அழகாக ரசித்தான். அதில் கடந்து சென்றான். செல்லும் வழியில் ஒரு சத்தம் வந்தது. அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பினான். ஆனால் அவன் மனதில் ஒரு குழப்பம். அதை எப்படி சொல்வது என்று புரியாமல் செல்லும் பாதையில் சத்தம் அதிகமானது. சிரிப்பு சத்தம் கேட்டது. பயம் மனதில் அதிகமாக உண்டானது. உண்டாகும்போது அவனால் என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கு தெரியாமல் நின்றான். கீழே இருந்து இறங்கும் போது அவனுக்கு பாதை சறுக்கியது. அதிலிருந்து இறங்க முயற்சி செய்தான். செல்லும் வழியில் அனைத்தும் பிரச்சனையாக இருந்தது. அப்போது கூட அந்த சிறுவன் இறங்க முயற்சி செய்தான். செய்தபோது விழுந்தான். ஐயோ என்று சத்தமிட்டான். அதையும் கடந்து இறங்கி கீழே வந்த போது அப்போதும் அடி சறுக்கிய போது கூட அவன் வழியை மறக்காமல் வீ கீழே கிடந்த காகிதத்தை பார்த்தால் அது பணம். அந்த பணத்தை பார்த்து எடுத்து விளையாட்டு கொண்டிருந்தான். அப்போது சத்தம் அதிகமாக கேட்டது. பயந்தான். பயந்து அதை பார்த்து விடலாம் என்று அருகில் இருந்த ஒரு இடத்துக்கு சென்றான். சத்தம் இங்கிருந்து தான் வருவது போல தோன்றியது என்று அருகில் செல்ல செல்ல சத்தம் அதிகமானது. பிறகு குறைந்தது, அதிகமானது. பயம் அவன் மனதில் அதிகமாக இடியுடன் அவன் இதயத்தில் ஒரு சத்தம் கேட்டது. பயந்து பின்னோக்கி வந்தான். வர வர சத்தம் அதிகமாக அவனுக்குள் பயம் அதிகமானது. என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கும்போது ஒரு பெரிய அதிர்ச்சி. சத்தம் அதிகமாக அதுக்குள்ளே இருந்த ஒரு ஒரு.